தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து நான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பின்னணி என்னவாக இருக்கும், என்ன காரணம் சார்?
எங்கள் அப்பாவுக்கு வந்து முடியாமல் இருக்கார், உடல்நலம் சரியில்லை, நான் கூடவே இருக்க வேண்டியிருக்கிறது, அதனால் நான் வந்து இந்த பொறுப்புலேருந்து விலகிறேன்.
உடம்பு சரியில்லை. ம்.
I am suffering from fever, எனக்கு எனக்கு வந்து லீவு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்க முடிஞ்சது.
ஆ. ம்.
நான் அதை கொச்சப்படுத்தலை. இப்போ அதில் ஒன்றும் பெரிய வேலை இருக்க போகிறது இல்லை. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா நீங்கள் பெரிய வேலை. இப்போ நீங்கள் ஒருவேளை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்திருந்தால் இது நீங்கள் சொல்லியிருப்பீங்களா?
ம். ம்.
இதை நான் கேட்குறேன். அப்பொழுதும் நான் மாநில பாஜகவுடைய பொறு தலைவராக இருக்கிறேன், என்னால் அப்பாவுக்கு முடியாத காரணத்தினால் நான் பதவியை விட்டு விலகுகிறேன் என்று சொல்லியிருப்பீங்களா? எடப்பாடி வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கு இரண்டு கண்டிஷன் போட்டார். ஒன்று, அண்ணாமலையை விட்டு பதவியை விட்டு தூக்கணும். அண்ணாமலையை சட்டுன்னு தூக்கிட்டு இப்போ நயினாரை போட்டவுடனே அவருக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தது.
ம்.
அது ஜீரணிக்க முடியல அண்ணாமலைக்கு. அதுதான் நான் பார்க்குறேன்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு pudumadam haleem அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் அரசியல் உலகில் நடந்திருக்கு அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு நான் பதவி விலகுகிறேன், தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து நான் விலகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பின்னணி என்னவாக இருக்கும், என்ன காரணம் சார்?
அவரே காரணம் சொன்னார் ப்ரெஸ் மீட்டில்.
ம். ம்.
என்ன காரணம் சொன்னார்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து முடியாமல் இருக்கார், உடல்நலம் சரியில்லை, அவருக்கு வந்து டயாலிசிஸ் பண்ணணும், நான் கூடவே இருக்க வேண்டியிருக்கிறது, அதனால் நான் வந்து இந்த பொறுப்புலேருந்து விலகிறேன்.
உடம்பு சரியில்லை. ம்.
I am suffering from fever, எனக்கு எனக்கு வந்து லீவு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதை பார்க்க முடிஞ்சது.
ஆ. ம். ம். ம்.
நான் அதை கொச்சப்படுத்தலை. இப்போ வந்து தந்தைக்கு முடியவில்லை என்று சொன்னால் அவர் தான் பார்க்கக்கூடிய கட்டாயத்தில் இருக்காரா நமக்கு தெரியல.
ம்.
ஏன்னா அவர் மாதிரி ஆட்களுக்கு வந்து ஆட்கள் இருப்பாங்க, வீட்டில் ஆள் இருப்பாங்க.
அவரே ஃப்ரெண்டுங்களோட தயவுல வாழ்ந்துட்டு இருக்கார்.
அவர் ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்டில் தயவுலேயே பல லட்ச ரூபா மாதம் ரொம்ப ஏழையாக வாழ்ந்துட்டுருக்காரு ஒருத்தர். ஆனால் இந்த மாதிரி சொல்வதற்கு எதுக்கு என்ன? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எத்தனையோ தலைவர்களுக்கு இந்த பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட பல்வேறு சமகால தலைவர்கள் இருக்காங்க.
ம்.
அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கே கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. அவர்களும் கட்சி பணி செய்கிறாங்க. இவருக்கு வந்து ஃபிசிக்கலாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவர் எப்போவுமே தான் ஃபிசிக்கலி ஃபிட்னஸ்ன்னு சொல்லிட்டு யோகா பண்ணி யோகா பண்ணி காமிக்கிறாரு, உடம்ப வில்லா வளைச்சி காமிக்கிறாரு, அப்புறம் நடைப்பயிற்சி போகிறாரு, நான் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கேன்னு காமிக்கிறார்.
ஆக்டிவா இருப்பாரு. ம். ம்.
அப்போ ஃபிசிக்கலாக அவர் ஃபிட்டாக இருக்காருங்கிறத அவர் பல்வேறு சமயங்களில் சொல்கிறார். அதனால் அந்த காரணத்தை சொல்ல முடியாது.
ம்.
தந்தையை சொல்கிறார். ஸோ தந்தை என்பது ஒரு, நம்ம அதை கொச்சப்படுத்த விரும்பலை. ஆனால் இது ஒரு முக்கியமான தேர்தல் என்று மேலே இருந்து கீழே வரைக்கும் அவங்க பார்க்குற ஒரு தேர்தல்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்கிறது யார்? அமித்ஷா.
ம். அமித்ஷா. ம்.
தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையவில்லை என்றால் தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்கிறது யார்? திரு மோடி அவர்கள்.
ம்.
அப்போ இப்படி அவருடைய தலைவர்கள் வந்து அவங்களும் கஷ்டப்பட்டு தானே வர்றாங்க.
ம்.
ஆனால் அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு என்ன தமிழ்நாடு முழுவதும் பொறுப்பு கொடுத்தாங்கன்னா கிடையாது.
இப்போ அங்கே இருக்கின்ற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எந்த இடத்துல போட்டியிடணும்னு பாஜக நினைக்குதோ அந்த தொகுதிகளில் ஒரு எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க இப்போ அவங்க வந்து ஒரு அறுபது எழுபது தொகுதிகளில் பொறுப்பாளரை போட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக இவருக்கு ஒரு ஐந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளை பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. அப்போ அதில் ஒன்றும் பெரிய வேலை இருக்க போகிறது இல்லை. நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா நீங்கள் பெரிய வேலை. இப்போ நீங்கள் ஒருவேளை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்திருந்தால் இது நீங்கள் சொல்லியிருப்பீங்களா?
ம். ம். ம்.
இதை நான் கேட்குறேன். அப்பொழுதும் நான் மாநில பாஜகவுடைய பொறு தலைவராக இருக்கிறேன், என்னால் அப்பாவுக்கு முடியாத காரணத்தினால் நான் பதவியை விட்டு விலகுகிறேன்னு சொல்லியிருப்பீங்களா?
இல்ல, இது மட்டும் தான் காரணமா? நம்ம தலைவர் பதவியில இல்ல அப்படின்ற அந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும் தான் காரணமா?
அதுக்கு தான் நான் சொன்னேன், I'm suffering from fever அப்படிங்கிற காரணம் தான் அதை எடுத்துக்க முடியும் அப்படின்னு.
ம்.
என்ன அர்த்தம்? ஸ்கூலுக்கு போகலைன்னா அவர் ஒரு நொட்ட காரணம் சொல்கிற மாதிரி தான்.
ம்.
அவருக்கு வந்து இந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்வதில் பெரிய உடன்பாடு இல்லை. ஆனாலும் சொல்கிறாரு, நான் பிரச்சாரம் கூப்பிட்டாலும் போவேன், ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணணும், எனக்கு எப்போ டைம் வசதி இருக்கோ அப்போ தான் செய்வேன்.
ம். ம்.
ஆனால் என்ன அர்த்தம்னா அவர் கோவத்தை வெளிப்படுத்துகிற விதம் அப்படி இருக்குது.
என்ன காரணம்? ஏற்கனவே வந்துட்டு அதிமுக பாஜக கூட்டணியை பத்தி அவர் பேசினாங்க, அதிமுக தலைவர்களை பத்தி அவர் விமர்சனம் பண்ணார். அதனாலதான் வந்துட்டு கொஞ்சம் தலைவர் பதவியிலிருந்து கொஞ்சம் விலக வேண்டிய ஒரு காரணம் இருந்தது.
எடப்பாடி வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவதற்கு இரண்டு கண்டிஷன் போட்டார்.
ம்.
நான் வந்து என்டிஏ கூட்டணியில் வந்துடுறோம், ஆனால் இரண்டே ரெண்டு கண்டிஷன் கண்டிஷன் அப்ளை. ஒன்று, அண்ணாமலை விட்டு பதவியை விட்டு தூக்கணும். இது வெளிப்படையாக எடப்பாடி கேட்டது.
ம்.
ஏன்னா வந்து அண்ணாமலை வந்து எங்களுடைய தலைவியை பற்றி தப்பாக பேசினார், என் கட்சியை பற்றி தப்பாக பேசியிருக்காரு, என்னை பற்றியே தப்பாக பேசியிருக்காரு, எங்கள் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அதனால் அவரை பதவியை விட்டு நீங்கள் விளக்குனீங்கன்னா ஒன்று வரணும்.
ம். ம்.
இரண்டாவது, எங்கள் கட்சியுடைய உள் விவகாரத்தில் பாஜக தலையிடக்கூடாது.
ம். ம்.
இந்த ரெண்டு கண்டிஷன் போட்டாங்கல்ல, அதை இன்னைக்கு வரைக்கும் பாஜக கடைபிடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன உடனே அண்ணாமலையை வந்து கட்சியை விட்டு தூக்குனாங்க.
ம்.
சொல்லப்போனால் பாஜகவிற்கு பாஜகவிற்கு உள்ளே பல் அதனுடைய தொண்டர்கள் அதிகமாக விரும்புகின்ற ஒரு தலைவராக அண்ணாமலை இருக்கிறாருன்னு சர்வேலாம் அவங்க கொடுத்தாங்க, பார்த்தோம்ல.
ம்.
இப்போ ஏன் அது அமித்ஷா அவர்களுடைய மீட்டிங்கில், மோடி அவர்களுடைய மீட்டிங்கில் அண்ணாமலை பேர் சொல்லும் போதெல்லாம் கைதட்டல் ஒரு பக்கம் வரும், நெய்னாருக்கு அகேன்ஸ்டாக இருக்காருன்னு வரும்.
ஆமா. ம். ம்.
ஆனால் இவர் சொல்லுவார், எங்கள் அண்ணன் நெய்னார் பார்த்துக்குவோம், நாங்கள்லாம் ஒன்றா தான் இருப்போம்னு. அப்போ அது ஒரு வருத்தம் அண்ணாமலைக்கு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். அதாவது அது இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டு ஒரு பாஜக பற்றி பேசாத கட்டத்தில் அது உண்மைதான்.
ம். ம்.
அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டேக் ஆஃப் ஆச்சு பாஜக, ஏதோ ஒரு வகையில்.
ம். அதிகமாகவே டேக் டேக் ஆஃப் ஆச்சு.
ஆமாம்மா, எந்தோ வகையில் டேக் ஆஃப் ஆச்சு. அந்த அரசியலே வந்து வேறு வகையில் பண்ணார்,
திமுக அதிகமாக பேசினது அவர், விமர்சனம் பண்ணது அவர் தான்.
விமர்சித்தார். ஏன் நிறைய ஹனி டிராப்ஸ் விஷயங்கள் வெளியே வந்துச்சு, பல்வேறு சிக்கல் வைங்களேன்.
ஆமா, வார் ரூம்னு ஒன்று வச்சு.
வார் ரூம் வச்சார், பல பேரை வாரினார்.
ஆமா.
இப்போ அதெல்லாம் நடந்துச்சு. அப்போ எடப்பாடி வந்து ஏடா கூடமாக நீ அண்ணாமலையை தூக்கணும்னு சொன்னோடனே அது பாஜகவுக்கே கொஞ்சம் விருப்பம் குறைவாக தான் இருந்தது.
ம்.
ஆனால் இது நம்மளை மீறி இப்போ அண்ணாமலை வளர்றாரு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். இப்போ தூக்குனாங்க ஒன்று, இப்போ நயினாரை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
நயினார் அண்ணாமலை மாதிரி கிடையாது. நயினார் வந்து கிட்டத்தட்ட திராவிட அரசியலிருந்து வந்தவர். இப்போ முழுக்க முழுக்க அவருடைய ஸ்டைல் ஆஃப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் இப்போ எப்படி இருக்காங்க, அதிமுக எப்படி இருப்பாங்க, ஏன்னா அவரும் அதிமுக அமைச்சராக இருந்தார்.
ஆமா. ஆ. ம். ம்.
அந்த ஸ்டைலில் இருக்கார் ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே அதிமுகவுடைய உள்கட்சி விவகாரங்களில் தலையிடக்கூடாதுன்னு சொன்ன விஷயம் நடக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஓபிஎஸ்ஸை செற்றுக்கொள்வதில் எடப்பாடி எடுக்கிற முடிவுக்கு யாரும் ஒன்றும் சொல்லலை.
ம்.
தினகரனை கூட கூட்டணி கட்சிக்குள் தான் வர்றாங்களே ஒழிய எடப்பாடி பக்கம் நகர்த்தலை.
ம். ம்.
இதெல்லாம் இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ வந்து ஒரு கூட்டணி கட்டமைச்சு ஒரு வலுவாக இருக்கிற மாதிரி எடப்பா அண்ணாமலை நினைக்கிறார். முக்கியமாக என்ன நினைக்கிறார்னா, நம்ம தலைமைத்துவம் இல்லாத ஒரு கட்சி அதிகமான இடங்களை வெற்றி பெற்றாலும் அவருக்கு ஒரு பின்னடைவு தான்.
ம்.
யோசிச்சு பாருங்களேன், தனிப்பட்ட முறையில் கட்சி ஜெயிக்கிறது வேற. இப்போ நான் தலைவராக இருக்கேன், நான் இருந்து வெற்றி பெற்றால் எனக்கு கெத்து.
ஆமா. ம்.
நான் உங்களுக்கு தலைமை பதவி விட்டு கொடுத்துட்டு உங்கள் கூட இருக்கேன், என்னோட அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டால் எனக்கு அது வந்து ஒரு உறுத்தல், அது மனசுக்குள்ளே இருக்கும்.
ஒருத்தர். ஆ.
அது இருக்கிறதா நான் பார்க்குறேன் ஒன்று. அதனால தான் பதவியை விட்டுட்டு அவர் நிறைய பாத யாத்திரை போனார், கோயில் கோயிலாக சுற்றினார், ஊர் ஃபுல்லாக சுற்றினார், கொஞ்சம் முரண்பட்டார்.
ம்.
இப்போவும் முரண்பட்டு தான் பேசுகிறார். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியணும், என்டிஏ கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி தான் சொல்லி யாருமே சொல்கிறது கிடையாது.
ம். ம்.
அது வந்து எடப்பாடி மட்டும் தான் சொல்லுவார், பிரதமரே சொல்லலை.
ம். ம்.
ஆனால் அண்ணாமலை சொல்கிறார். இன்றைக்கி நேற்று பாஜக என்டிஏ கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி தான் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
அப்போ இது வந்து ஏன் அவர் வந்து யாரும் சொல்லாத விஷயத்தை செய்கிறார்?
ம்.
ஒன்று. இரண்டாவது, இப்படி வந்து ஒரு அஞ்சு தொகுதிக்கு நம்மளை பொறுப்பாளராக போட்டு நம்மளை வந்து டீக்ரேட் பண்ணிட்டாங்களே, யோசிச்சு பாருங்களேன்.
ம். ம்.
நான் வந்து ஒரு கம்பெனிக்கு ஜென்ரல் மேனேஜராக இருந்தவன், என்னை வந்து ஒரு பிரான்ச்சுக்கு மேனேஜராக போட்டு இதை பாருங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ வலிக்கும்.
ம். ம்.
அந்த வலி இருக்கிறத நான் பார்க்குறேன். அதுக்கு வந்து கொடுக்கின்ற நொட்ட காரணம் தான் I am suffering from fever.
ம்.
புரிஞ்சுக்கங்க. அப்பாவுக்கும் முடியல, தாத்தாவுக்கும் முடியல, இது காரணம். அதனால் இது வந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க உட்கட்சி விவகாரத்தை உடைய அந்த பிரச்சனையுடைய டிப் ஆஃப் the ice வெளியே தெரியுது.
ஓகே. ம்.
அதாவது பொதுவாக வந்து பாஜகவுடைய ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் என்னென்னா, யாரை தலைவராக போட்டாலும் ஏற்றுக்குவாங்க, அது அவங்களுடைய ஸ்டைல்.
ம்.
நீங்கள் வந்து பாஜகவுடைய அகில இந்திய தலைவர் யாரையா ஒருத்தர் புதுசாக கொண்டு வந்தாலும் கட்சி ஏற்றுக்குவாங்க. மாநில தலைவராக வந்து தமிழிசையை தூக்கிட்டு இன்னொருத்தரை போட்டாலும் ஏற்றுக்குவாங்க. அண்ணாமலையே யாருக்கு முதல்ல தெரியாது.
ம்.
அது அந்த ஒரு பாணி தான் பாஜகவுடைய அரசியல், அது ஆர்எஸ்எஸ் உடைய பாணி. இப்போ இன்றைக்கி வந்து அண்ணாமலையை சட்டுன்னு தூக்கிட்டு இப்போ நயினாரை போட்டோடனே அவருக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தது, அது ஜீரணிக்க முடியல அண்ணாமலைக்கு.
ம்.
அதுதான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
அது வந்து நல்லா தெரியுது அங்கே கண்டிப்பாக இது ஈகோ கிளாஷ் தான்.
ஈகோ கிளாஷ் இருக்கா சார்? ம்.
இப்போ அண்ணாமலைக்கு பாஜக வெற்றி பெறக்கூடாதுன்னு என்ன இருக்குமா? இருக்க இருக்கும், இருக்காது.
ம். ம்.
பாஜக தான் வெற்றி பெறணும், நயினாருக்கும் இருக்கும்.
ம்.
ஆனால் இங்கே ஈகோ கிளாஷு எங்கே போய் நிற்கிதுன்னா, இப்போ வந்து அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, அவருக்கு மற்றவங்க மாதிரி ஒரு அஞ்சு தொகுதியை மட்டும் பார்க்குறது என்பது நம்மளை டீக்ரேட் பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒரு தேர்தல் பிரச்சார குழு தலைவராக அண்ணாமலை நியமனம்னா அவர் ஏற்றுக்குப்பார்.
ஏன்னா இவ ம்.
என்ன சொல்ல வந்தீங்க?
இப்ப என்ன அப்படின்னா, அவருக்கு தேசிய அளவுல வந்து பதவி கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பதவியை விட்டு தூக்குன பிறகு தேசிய அளவுல கொடுக்கப்படும், இணையமைச்சர் பதவி அந்த மாதிரிலாம் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பேச்சுக்கள் அடிபட்டது. அவர் டெல்லிக்கு போறாரு அந்த மாதிரிலாம். ஆனா எதுவுமே நடக்கவே இல்லையே, என்ன காரணமா இருக்கும்?
இல்லை, ரொம்ப பேசுகிறவங்களுக்குலாம் பாஜகவில் வந்து நீங்கள் பதவி ரொம்ப கொடுக்க மாட்டாங்க, பார்த்தா தெரியும். ஹெச் ராஜாவோட பெரிய பேச்சு பேசுவீங்க.
ம்.
நம்ம அவர் இப்போ உடம்பு உடல்நலம் இருக்கார், நம்ம அதை இது சொல்லலை, அரசியல் ரீதியாக விமர்சனம் தான். அவருக்கு ஏன் வந்து கவர்னர் பதவி கொடுக்காம தமிழிசைக்கு கொடுத்தாங்க?
ம்.
இது இது ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
ம்.
இப்போ அண்ணாமலைக்கு வந்து அகில இந்திய செயலாளர் கொடுப்போன்னு சொன்னாங்க, கொடுக்கல.
ம்.
அவர் இன்னும் ரெண்டு மூணு மாநிலத்துக்கு பொறுப்பாளர் போடணாங்க, போடலை. என்ன காரணம் நான் பார்க்குறேன்னா, அவர் இந்த கட்சி பதவி விட்டு தூக்குன உடனே ஒரு செய்தி வெளியே வந்தது, தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, இந்த செய்தி வெளியே வந்தது.
ம்.
இது உண்மையா பொய்யாண்டு கண்டிப்பாக கட்சிக்கு தெரிஞ்சிருக்கும்ல. ஏன்னா பாஜகவில் இருப்பவர்கள் பலரும் பலருக்கு அனுதாபிகளாக இருப்பாங்க. அப்போ வந்து ஏற்கனவே அவருக்கும் ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பு செயலாளர் விநாயகத்துக்கும் பிரச்சனை ஒன்று தான் நம்ம பார்த்தோம், அவருக்கு எதுவுமே ஒத்துக்கல அப்படின்னு.
ம்.
இப்போ இங்கே ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆர்எஸ்எஸ் ஸ்டைல் என்னென்னா, பாஜகவில் ஒரு அமைப்பு செயலாளர் கட்சியோட நிலவரத்தை வந்து போட்டு கொடுக்குற வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருப்பாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
நான் சொல்கிறது போட்டு கொடுக்குறதுனா இங்கே உள்ள நிலவரத்தை அந்த அந்த இதை பாஸ் பண்ணுவாங்க, அது ஆர்எஸ்எஸ் உடைய தலைமைக்கு போகும்.
ம்.
அப்போ இங்கே வந்து ஒருத்தர் தனியாக வளர்றாரு.
ம்.
இப்போ இது வரைக்கும் பாஜகவுடைய ஸ்டைல் அப்படி இருக்காது, தனி தனியாக தலைவர்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
அது மோடி தான் எக்ஸப்ஷன். இப்போ உங்களுக்கு அகில இந்திய அளவில் மோடி மட்டும்தான் எக்ஸப்ஷன்.
ம்.
ஏன்னா மோடி இன்னைக்கு வந்து பாஜக விட தனியாக வளர்ந்துருக்கார்.
ம்.
அந்த மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களை பொறுத்தவரை எப்போ வேணாலும் யார் வேணாலும் மாற்றுவாங்க. இன்றைக்கி அகில இந்திய செயலாளர் யார் இருக்கா, ஒருத்தர் போட்டிருக்காங்க நிபின், அவர் இது வரைக்கும் முன்னாடி யாருன்னே தெரியாது, டக்குன்னு மாற்றுவாங்க.
ஆமா. ம்.
அப்போ அப்படி மாற்ற முடியாத இடத்துக்கு சிலர் வளர்ந்துருவாங்க.
ம்.
இப்போ மோடியை கூட மாற்ற முடியாத தவிக்கிறாங்கல்ல. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே போயிட்டால் பதவி விட்டு தூக்கணும்.
ஆமா. ஆ. ஆமா.
ஆனால் அவருக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, ஆனால் தூக்க முடியல.
ஆமா. ஆமா.
அந்த ரூல்ஸை மாத்திரம் நினைக்கிறாங்கல்ல.
ஆனா ரூல்ஸே மாத்தி வைக்க போறாங்க போல.
இந்த தவிப்பு வந்து மாநிலங்களுக்குள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அது அந்த மாதிரி ஒரு அண்ணாமலை வளர்ந்துருவாரோன்னு ஒரு அச்சம் இருக்கிறது. அது இப்போ வந்து பதவி மாற்றினோடனே இவர் பண்ணுற சேட்டைகள்லாம் பார்த்தா சரி இவர் கட்சி ஆரம்பிச்சிடுவார், அப்படித்தான் போச்சு.
ஆனா ஒரு ரூமர் ஒண்ணு கிளம்பிக்கிட்டு இருந்தது. அது உண்மையா நிஜமா அது?
அதை வந்து அடக்கிட்டாங்க. அது உண்மை.
ஓகே. ஆ. ஆ.
அவர் நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், அந்த காலகட்டத்தில் ரெண்டு மூணு தடவை அமித்ஷாவை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்தார்.
ஆமா. ம்.
அதை வர சொல்லி போய் பார்த்தாங்க. என்ன என்ன பார்த்துருப்பாங்க, இதை தான் கேட்டிருப்பாங்க.
ம்.
என்ன கட்சி ஆரம்பிக்க போகிறேன் இல்லைண்ணா அப்படிலாம் இல்லைண்ணா, அதோடு இருந்துக்கோ, கட்சி ஆரம்பிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, இங்கே இப்போ தான் தேர்தல் முடியட்டும்.
ம்.
அப்போ இந்த மாதிரி அவருக்கு ஒரு டைட் பண்ணியிருப்பாங்க ஒன்று.
ம்.
ஸோ அப்படி தான் அவர் இருந்தார். திருப்பி வந்து நீங்கள் நாலு சட்டமன்ற தொகுதி மட்டும் பார்த்துக்கன்னா, அவர் நம்ம தமிழ்நாடு முழுவதும் பார்க்கின்ற ஒரு தேர்தல் பிரச்சார குழுவில் நம்மளை போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், அது இருக்கும்ல.
ம்.
அதனால நம்மளை டீக்ரேட் பண்ணுறாங்க.
ம், ம்.
ஆனால் இது பர்பஸாக கூட பண்ணலாம். ஏன்னா nainar nagendran தான் தான் தலைவர், இப்போது அவர் தான் தலைவர்.
ம். ஆமா, ஆமா. ஆ.
இப்போ அவர் தான் முடிவு எல்லாமே.
ம்.
அப்போ அவர் வந்து வேணும்னே ஒருத்தரை மட்டும் தட்டணும்ல. இப்போ நீங்கள் எனக்கு ஈக்குவலாக வளர்ந்து நிற்கிறீங்க, உங்களை நான் தட்டணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன வேலையை கொடுத்து தட்டுறது தான்.
ம். ஆமா.
இது ஒரு அரசியல் தான்.
இதில் நடுவில் வந்து தமிழிசை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்குமே கூட நடுவில் ஒரு சின்ன ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி வந்துருச்சு இல்லைங்க சார்?
ஆமாங்க, அதான் திருப்பி சொல்கிறேன். இப்போ வந்து நயினார் நாகேந்திரனுக்கு தமிழிசை முழுமையாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்.
என்ன காரணம் நான் பார்க்குறேன், அவர்களெல்லாம் அந்த பகுதியை சார்ந்தவர்கள். தமிழிசை அவர்கள் நாடார் சமூக சமூகத்தை சார்ந்தவர், nainar nagendran வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். இதில் கம்யூனிட்டி ஒன்றும் பண்ணுற மாதிரி தெரியல.
ம்.
ஆனால் அந்த பகுதியை சார்ந்தவர்கள், நெல்லையை சார்ந்தவர்கள், தூத்துக்குடியை சார்ந்தவர்கள், தென்பகுதியை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது இருக்கலாம்.
ஓ! அந்த ம், ம்.
ஏன்னா அவர்களுக்கு ஏற்கனவே நல்ல உறவு இருக்கிறது.
ம்.
தமிழிசைக்கும் உங்களுக்கெல்லாம் நல்ல உறவு இருக்கும், கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இவர் தான் புதுசாக கன்னட கர்நாடகத்தில் வந்தவர்,
இல்ல சீனியர் ஜூனியர் ப்ராப்ளம். என்னோட வயசு சின்ன பையன் நீ வந்து ஆ, ம்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன்னா இப்போ இவர் பண்ணுறது விஷயத்த பல்வேறு தலைவர்கள் வந்து வருத்தமும் இருக்குல்ல. இது ஒரு லாபி இருக்குது.
ம்.
இப்போது ஏற்கனவே வந்து இவர் வந்த காலத்தில் பல்வேறு நபர்கள் வந்து பாஜகவில் பெரிய லெவலில் இருந்தாங்க. அவரை சிலரை ஹனி டிராப்ஸில் மாட்டி விட்டார், மாட்டி விட்டு காலி பண்ணார்.
ம்.
யாரெல்லாம் நமக்கு போட்டியோ அவங்களையெல்லாம் காலி பண்ணார். சிலர் வந்து இன்னும் சொல்ல போனால் பல்வேறு நபர்கள் சீனியர்ஸ் அவங்கெல்லாம் வந்து என் கண்ட்ரோல் தான், ஒரு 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 ப்ரெஸ் மீட் கொடுத்தா கூட வந்து அந்த இடத்துல டாமினேட் பண்ணுறது, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை.
ம். ம், ம்.
இப்படி வந்து ஒன் மேன் ஷோவாக இருந்தார்.
ம், ம்.
இது வந்து அவங்களுடைய ஸ்டைல் ஆஃப் க பாலிடிக்ஸில் கிடையாது.
ம்.
அது வந்து எப்படின்னா முழுக்க முழுக்க வந்து அது கட்சி விதி, கட்சியுடைய அந்த இது விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறது, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை ப்ரொமோட் பண்ணுறது, அவங்கள பொறுத்தவரை பாஜகவை ப்ரொமோட் பண்ணணும். ஆனால் இவர் முழுக்க முழுக்க தன்னை ப்ரொமோட் பண்ணார்.
ம்.
எப்படின்னா அண்ணாமலைக்குன்னு ஒரு ஆள், அண்ணாமலையுடைய விசுவாசிகள், அண்ணாமலை விசுவாசை படை, அண்ணாமலை சொன்னால் கைதட்டுறது, இப்படியெல்லாம் வந்து தனக்கான ஒரு அனுதாபிகளை உருவாக்கினார்.
ம்.
ஒன்று. இரண்டாவது முக்கியமாக தனக்கு பிடித்தவர்களுக்கு பதவி கொடுத்தது, மாநில பதவிகள் கொடுத்தது. பலரையும் பதவி விட்டு தூக்குனார்.
ம், ம்.
பலரும் புலம்புனாங்கல்ல, எத்தனையோ பேர் புலம்புனாங்க.
ஆமா. ம், ம், ம்.
அதெல்லாம் எல்லாமே தனக்கான ஒரு அணியை உருவாக்குறாரு. இந்த இது போய்கிட்டே இருந்தது மேலே.
ம்.
அப்போ எடப்பாடி கேட்டது என்பது ஒரு பார்வை, அவரை வச்சு இவரை காய் நகர்த்திட்டாங்க.
ம்.
எடப்பாடி கேட்டது உண்மை. ஸோ அவரை வச்சு இவரை தூக்குனாங்க. அதான் அவர் கேட்டார்ல, கூட்டணி ஆட்சி ஆட்சி முடிஞ்சுக்கட்டும், தேர்தல் முடிஞ்சுக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தட்டினாங்க. அப்போ இது அண்ணாமலைக்கு என்ன தெரிஞ்சிருக்கும், இல்லை பர்பஸாக நம்மளை தட்டுறாங்க, நமக்கு அப்படி வந்து மாநில பொறுப்புலேருந்து தூக்கிட்டா நம்மளை அகில இந்திய பொறுப்பு கொடுத்துருக்கணும்ல, கொடுக்கல இல்லை.
ஆமா. ம். ம், ம்.
அப்போ அகில இந்திய பொறுப்பு கொடுக்கல அப்படிங்கும் போதே நம்மளை வந்து மட்ட கீழே ஒரு ஒரு பிளாக் லிஸ்ட்டில் வச்சுட்டாங்கன்னு தானே ஒரு நம்ம எடுத்துக்க முடியும். ஏற்கனவே அவருக்கு வந்து அமைப்பு அகில இந்திய அமைப்பு செயலாளர் வந்து நண்பர் இருக்கார், அங்கே போய் பார்ப்பார்.
ம்.
அவரெல்லாம் ஒன்றா கன கனடாவில் இருந்தவங்க தான், கர்நாடகாவில் இருந்தவங்க தான்.
ம் ம் ம்
அவருமே இன்னைக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரியல அண்ணாமலைக்கு.
ஓகே. ஆ ம் ம்
முன்னாடிலாம் அவருடைய சப்போர்ட் இருந்தது. அதை வச்சு தான் கர்நாடகாவுடைய அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கர்நாடகாவில் காங்கிரஸ் பாஜக அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட இவர் போய் முக்கியத்துவம் கொடுத்தாரு.
ஓகே. ம் ம்
அது ஒரு இஷ்யூவும் ஆச்சு.
ஓகே. ஆ
உடனே வந்து ஹெலிகாப்டரில் பணம் கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி சொல்லி பிரச்சனை வந்தது.
ஆமாம். ஆ ம்
அங்கே போய் நின்றுக்கிட்டு தமிழர் பிரச்சனையை கிளப்பி விட்டார்.
ம்
தமிழ் தாய் வாழ்த்து பிரச்சனையில் வந்து ஒரு இஷ்யூ அவர் மேலே வந்தது, தேவையில்லாமல் வந்துச்சு. உடனே அதுலேருந்து எடுத்தாங்க. அப்போ இவரை வந்து ஒரு மாநில பொறுப்பு போட்டாலும் பல்வேறு பிரச்சனை. அதை விட முக்கியம் இன்னொன்று சொல்கிறேன், மராட்டிய மகாராஷ்டிராவில் போய் ஒரு பிரச்சனை கிளப்பிட்டார் பார்த்தீங்களா?
ம்
அந்த லோக்கல் அந்த உள்ளாட்சி தேர்தலில் போய் மகாராஷ்டிரா வந்து அது வந்து மும்பை வந்து ஒரு இந்திய மகாராஷ்டிராவுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, அது ஒரு சர்வதேச நகரம் அப்படி இப்படின்னு ஆச்சா பூச்சான்னு பேசி அவர் அங்கே ஏற்கனவே சிவசேனா எங்கடா ஒரு வாய்ப்பு வெட்டிடுவேன்னு சொல்லி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ம் ஆமாம். ம் உள்ள வந்த நான் காலை வெட்டுவேன்ட்டாரு.
அது கடைசியில் தேவேந்திர பட்னாவிஸே அவருக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க, அவர் வேற மாநிலத்துக்காரருன்னு சொல்லி பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்
இப்படி எங்கே போனாலும் அவருக்கு வந்து ஒரு இக்கட்டு வாயை வாயை வச்சு சும்மா இருக்கணும்ல, இந்த வாயை வச்சு சும்மா இருக்கல.
ம் ம் ம்
இப்போ இந்த பிரச்சனை வேற ஓடுனதுனால இப்போ அவருக்கு கெட்ட பேர்.
ஓகே. ம்
அதனால கிட்டத்தட்ட கட்டம் கட்டி தான் அவரை நாலு சட்டமன்றத்துக்கு கொண்டாந்து போட்டாங்க. இது கட்டம் கட்டி வச்சிருக்காங்க, அது பிளாக் லிஸ்ட்ல மாதிரி கட்டம் கட்டி வச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் ஒன்றும் பண்ணக்கூடாதுல்ல, ஏன்னா இந்த தேர்தலில் அவருக்கான ஆட்கள் இருக்காங்க, அதனால அவருக்கு வந்து இப்படி வச்சுக்கலாம்.
ம்
அதை உடைக்கிறார், அதான் இப்போ பிரச்சனை.
இது வந்து தேர்தலை எதிரொலிக்குமா சார்? இது வந்து பாஜக மேல ஏதாவது ஒரு தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்துமா?
இது நான் என்ன பார்க்குறேன்னா, இப்போ பாஜகவுக்குள்ள ஒரு ரெண்டு சதவீத வாக்குகள் அண்ணாமலைக்கு இருக்காதுன்னு அவங்களுக்குள்ள உள்ளது இருக்கும்.
ம்
அது இன்னைக்கு விஜய் பக்கம் போகவும் வாய்ப்பு இருக்குல்ல, ஏன்னா அவர் அப்படித்தானே கிட்டத்தட்ட நினைக்கிறாரு.
கண்டிப்பா. ம்
அவர் விஜய்க்கு ஆதரவாகவும் பேசியிருக்கார், விஜயோட நண்பர்னு சொல்லி பேசியிருக்கார்.
ம்
அப்போ இது மாதிரி ரியாக்ட் ஆகலாம், ஏன்னா அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு அவங்களுடைய ஆதரவாளர்கள் கொஞ்சம் நொந்து போய் தான் இருக்காங்க. வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து இந்த இவன் அண்ணாமலையை ஒதுக்கிட்டு எங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், அது வந்து உணர்த்தணும் அப்படிங்கிற விஷயங்களும் பேசுகிறதா நமக்கு செய்தி வருது. மொத்தத்தில் இது கண்டிப்பாக என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பின்னடைவு தான், ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு இதான் கொடுக்கும்னு தோணுது.
ஓகே. பின்னடைவு தான். ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.